I B S என்பது it's a functional டிசார்டர்னு சொல்லுவோம். அந்த குடல் அசைவு சம்மந்தமான பிரச்சனை. சிலருக்கு டயரியா இருக்கும், சிலருக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்கும். ரெண்டுமே ஃபங்க்ஷனல். ஆனால் மோஷன் டெஸ்ட் பண்ணி பார்த்தாலும் ஒன்றும் இருக்காது, இன்ஃபெக்ஷன்லாம் ஒன்றும் இருக்காது. சிலருக்கு சாப்பிட்டதும் சாப்பிட்டதும் மோஷன் போகும். இது மெயினாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கவங்களுக்கு, அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்க ஒரு மென் மென்டாலிட்டி உள்ளவங்களுக்கு அப்படி இருக்கும். அது பிரெயின் கட் ஆக்சிஸ்னு ஒன்று இருக்குது. பிரெயினில் ஒரு ஸ்ட்ரெஸ் வந்தோன்னா அது வந்து குடலை ஸ்டிமுலேட் பண்ணி குடல் அசைவு கொடுக்கும், உடனே மோஷன் போயிடும். ஆனால் மோஷன் கொஞ்சம் வித்தியாசமாக போன மாதிரி இருக்கும். சிலருக்கு டயரியா போகும், ஆனால் மோஷன் டெஸ்ட்லாம் ஒன்றுமே இருக்காது. It's a functional disorder. அப்போது அந்த பிரெயின் கட் ஆக்சிஸை சரி பண்ணக்கூடிய மருந்து மாத்திரைகள் கொடுக்கணும். ஒரு ஒரு பைண்டிங் ஏஜென்ட்ஸ் கொடுக்கலாம். அதுக்குரிய ஸ்பெசிஃபிக் ட்ரக்ஸ் இருக்குது. மோஷன் டெஸ்ட்டில் ஒன்றும் இருக்காது, ஆனால் டைரியா நிறைய தடவை போகுதும்பாங்க, ஆனால் வெயிட் லாஸ் இருக்காது. யூஸ்வலாக டைரியா இருந்ததுன்னா வெயிட் லாஸ் இருக்கணும்ல, ஒரு வெயிட் குறைஞ்சிக்கிட்டு போகணும்ல, ஒரு கிலோ ரெண்டு கிலோ வெயிட் குறையணும், ஒன்றும் இருக்காது. ஃபங்க்ஷனல் டிசார்டர் அது. அதை வந்து நம்ம சில மருந்துகள் மூலமாக சரி பண்ணலாம். யோகா இதுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். யோகா ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸில் ஃபீல் பண்ணுறவங்க அந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் நிறைய குறைச்சிக்கணும். ஒர்க் லோடெல்லாம் குறைச்சிக்கணும். குறைச்சிட்டு ஒரு சூழல் நமக்கு நல்ல பிளான் டயட்டு, ரொம்ப ஆயிலி ஃபுட் இல்லாமல், அதுவும் ஒரு மூல காரணமாக இருக்கலாம். அது functional disorder of the gut. உங்களுடைய குடலுடைய ஃபங்க்ஷனல் டிசார்டர்னால் நோ ஆர்கானிக் ப்ராப்ளம், ஒரு கண்டறியக்கூடிய ஒரு காரணம் இருக்காது, ஒரு இன்ஃபெக்ஷனோ இன்டைஜஷனோ இருக்காது. ஆனால் பவல் மூமெண்ட்ஸ் அதிகமாக இருக்கும். ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் லூஸ் ஸ்டூல்ஸ் போயிட்டுருக்கோம். சாப்பிட்ட உடனே சாப்பிட்ட உடனே ரெண்டு தடவை மூணு தடவை மோஷன் போகும், அந்த மாதிரி இருக்கும். அல்லது சிலருக்கு கான்ஸ்டிபேஷனும் இருக்கலாம். இதான் irritable bowel syndrome. It's a functional disorder. அதுக்கு வந்து கொஞ்சம் மைண்டு காமாக இருந்து கொஞ்சம் உங்கள் லைஃப் ஸ்டைலை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அதுக்கு சில மருந்துகள் சாப்பிட்டா சரியாயிடும். கொலனாஸ்கோப்பி அது இதுன்னு எல்லாம் பண்ணியிருப்பாங்க. எல்லாம் நார்மலாக இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் அது பேர் தான் ஃபங்க்ஷனல் டிசார்டருங்கிறது. அதை தான் நம்ம வந்து அதுக்குரிய ஸ்பெஷல் ட்ரக்ஸை வச்சு ஆன்டிபயோட்டிக்லாம் ரெஸ்பாண்ட் பண்ணாது. இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண மாதிரி இருக்கும். அப்புறம் மூணாவது திரும்ப அதே கம்ப்ளைண்ட் தான் இருக்கும். மென்டலாக நம்ம காம் ஆகிட்டனாலே சரியாயிடும்.